Hi friends, நீங்கள் புதுசாக லேப்டாப் வாங்க போகிறீங்களா, இல்லைனா புதுசாக நீங்கள் ஒரு பிசி பில்ட் பண்ண போகிறீங்களா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஸோ இந்த வீடியோவில் ஒரு லேப்டாப்க்கு என்னென்ன டெஸ்ட்லாம் நீங்கள் பண்ணணும், ஃபஸ்ட்டு வாங்கும்போது என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறது தான் A to Z இந்த லேப்டாப் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து பேச போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் லேப்டாப் வாங்க போகிறீங்கன்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்குற ஒரு கொஸ்டின் என்னன்னா, என்ன பிராண்ட் வாங்கலாம் அப்படின்ட்டு. ஸோ ஆக்சுவலாக லேப்டாப் பொறுத்தவரை பிராண்டை விட அதோடைய கோர் ஸ்பெசிஃபிகேஷன் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். லைக் பார்த்தீங்கன்னா என்ன ப்ராசஸர் யூஸ் பண்ணியிருக்காங்க, என்ன ரேம் யூஸ் பண்ணியிருக்காங்க, அண்ட் ரேமோடைய ஸ்பெக் என்ன, அது என்ன வெரைட்டியான ரேம், என்ன விதமான ப்ராசஸர், இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ்க்கு வந்து NVMe-ஆ, நார்மல் M.2 SSD-ஆ, இல்லை ஹார்ட் டிஸ்கா அப்படிங்கிறதான் பெரிய இம்பார்ட்டன்ட் விஷயம். சப்போஸ் நீங்கள் gaming laptop வாங்க போகிறீங்கன்னா ஸோ கொஞ்சம் பிராண்டில் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் இருக்கணும், அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஈஸியாக சர்வீஸ் சென்டர் அக்செப்டபுளாக இருக்கணும், அதுக்கான ஆக்சசரிஸும் உங்களுக்கு லோக்கல்லே கிடைக்கிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி விஷயம் தான் நீங்கள் பார்க்கணும். ஸோ வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துடலாம். First processor. So ப்ராசஸரில் ரெண்டு பிராண்ட் தான் மேஜராக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ப்ளே பண்ணுறாங்க ரோல். என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா AMD ஒன்று பண்ணுறாங்க, இன்டெல் பண்ணுறாங்க. ஸோ இன்டெல் வந்து கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி ரொம்ப பெரிய லெவலில் பெருசாக பண்ணி இதாக ரொம்ப பெரிய ஃபேமாக இருந்தாங்க. ஆனால் இப்போது AMD கொஞ்சம் கொஞ்சம் மேலே வந்துட்டு இருக்காப்புல, வந்துட்டாங்க, அவ்வளோதான், முடிச்சு விட்டாங்க இன்டெலை. ஸோ நீங்கள் வந்து AMD வந்து கொஞ்சம் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், இன்டெல் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ வந்து AMD பார்த்தீங்கன்னா ரைசன் அப்படிங்கிற சீரிஸ் போயிட்டு இருக்கு. இன்டெல் பார்த்தீங்கன்னா ஜென்ரேஷன்ஸ் வச்சு போவாங்க. இப்போ i3, i5, i7, i9 அந்த மாதிரி ஜென்ரேஷன்ஸ் வச்சு உங்களுக்கு போவாங்க. ஸோ வந்து நீங்கள் இப்போ இன்டெல் சைடு பார்க்குறீங்க அப்படின்னா வந்து HU அப்படிங்கிற மாதிரி ரெண்டு ப்ராசஸர் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ ஹெச்னா பேஸ் மாடல் அப்படிங்கிற, அதாவது மிதமான ஒரு இதில் இருக்கும். ஸோ மீடியம் யூசேஜ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். யூனா அல்ட்ரா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து மென்ஷன் ஆகும். ஸோ கேமிங் சீரிஸ் இப்போ லைக் பார்த்தீங்கன்னா HP Victus, Lenovo Legion அப்படிங்கிற இந்த சீரிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெச் சீரிஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. மெஜாரிட்டியாட்டு நீங்கள் இப்போ வந்து ஸ்டார்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 35-40 வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது லேப்டாப்ஸ். ஸோ இதில் நீங்கள் வந்து எதை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிராண்ட் நிறைய பேர் கேட்குறாங்க, டெல் எடுத்தால் நல்லா இருக்குமா, HP நல்லா இருக்குமா? ஸோ பிராண்டை விட்டுருங்க. ஸோ எந்த பிராண்டுக்கு அதிகமான வாரண்டி தராங்களோ, எந்த பிராண்டுக்கு வந்து ஆன்சைட் சர்வீஸ் ப்ளஸ் வந்து எது வந்து சர்வீஸ் சென்டர் உங்கள் ஊரில் இருக்குதோ அதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். பெரிய லெவலில் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் டிஃபரன்ஸ் ரொம்ப இருக்காது. For example Acer, Dell, Lenovo, HP, Asus. So இவ்வளோ தான் நமக்கு வந்து கொஞ்சம் ஃபெமிலியரான பிராண்ட்ஸ் நமக்கு தெரிஞ்ச மாதிரி. மற்றபடி இன்ஃபினிக்ஸ் இருக்குது, மோட்டோ இருக்குது, சாம்சங் இருக்குது. ஸோ இவங்க லேப்டாப்ஸில் வந்து பண்ணுறாங்க. ஆனால் பெரிய லெவலில் உங்களுக்கு சர்வீஸ் சென்டரோ சர்வீஸ் சப்போர்ட்டோ உங்களுக்கு கிடையாது. நீங்கள் தேர்ட் பார்ட்டி போனாலுமே உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான சர்வீஸ் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து Acer, HP, Dell, Lenovo and Asus நீங்கள் ட்ரை பண்ணலாம். அசூஸ் வந்து கடைசியாக வைங்க, ஏன்னா சர்வீஸ் சென்டர் வந்து இருக்குது, பட் நான் வந்து ரிலையபிள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அசூஸ் பொறுத்த அளவில். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராசஸர் பற்றி பார்த்துக்கலாம். ஸோ ப்ராசஸரில் இன்டெல் பேஸில் பார்த்தீங்கன்னா i3 இருக்குது, i5 இருக்குது, i7 இருக்குது, i9 இருக்குது, அல்ட்ரா அப்படி நிறைய மாடல் இப்போ வந்திருக்கு உங்களுக்கு. ஸோ இதில் வந்து இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹை பர்ஃபார்மன்ஸாக நீங்கள் வந்து இப்போ வந்து வீடியோ எடிட்டிங் பண்ண போகிறீங்க அப்படின்னா லாஸ்ட், அதாவது ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா 13 ஜென் அப்படின்னா ஒரு i3 hyphen போட்டு ஒரு நம்பர் போட்டிருப்பாங்க. 13 அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டு லாஸ்ட்டில் ஹெச்ங்கிற மாதிரி எண்ட் ஆயிருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஹை எண்ட் ப்ராசஸர். அண்ட் யூன்னு போட்டிருந்தாங்கன்னா, சாரி ஹெச்ன்னு போட்டிருந்தாங்கன்னா உங்களுக்கு மீடியம் ப்ராசஸர். யூன்னு போட்டிருந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து என்னதான் கொஞ்சம் ஹை எண்டான ப்ராசஸர் வரும். ஸோ அது சூஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். பின்ன வந்து பார்த்தீங்கன்னா கிளாக் ஸ்பீடுன்னு சொல்லுவாங்க. ஸோ 2.4 ஜிகாஹெர்ட்ஸு, 3.2 ஜிகாஹெர்ட்ஸ் அப்படிங்கிற கிளாக் ஸ்பீடு உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதையும் நீங்கள் ஒரு கணக்கு தான் நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா சூஸ் பண்ணிக்கணும். ஸோ இதுக்கு அடுத்த கிடையாது பார்த்தீங்கன்னா ரேம். ஸோ ரேம் வந்து இப்போ DDR5 போயிட்டு இருக்கு, LPDDR5வும் போயிட்டு இருக்கு. ஸோ ரெண்டுமே இப்போ வந்து மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கு laptop பொறுத்தவரை. ஸோ இதில் ரெண்டுமே பெஸ்ட் தான். பட் நான் கம்பேரிட்டிவ்லி LP வச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் வந்து கோடிங்கோ என்ன ஜஸ்ட் இப்போ தான் கற்றுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஹெச் சீரிஸ் ப்ராசஸரே போதுமானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ரைஸும் கொஞ்சம் வந்து காம்படிட்டிவான கொஞ்சம் நல்லா சின்ன ஒரு ப்ரைஸ் தான் உங்களுக்கு வந்து கிடைக்கவும் செய்யும். ஸோ இப்போ நம்ம வந்து ஸ்டோரேஜ் பற்றி பார்த்துக்கலாம். ஸ்டோரேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா NVMe storage வந்து 100% நீங்கள் ப்ரிஃபர் பண்ணணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க் வந்து முடிஞ்சிருச்சு இப்போலாம். ஸோ இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் NVMe தான் போயிட்டு இருக்கு. ஸோ இதில் Gen 2, Gen 3, Gen 4, Gen 5 அப்படி நிறைய ஜென்ரேஷன் போயிட்டு இருக்கு. ஸோ எது ப்ரெசன்ட் ஜென்னோ அதை நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி ப்ராசஸர்லையுமே i5, i7, i3 அந்த மாதிரி இதை பார்க்காம ஜென்ரேஷன்ஸ் பாருங்கள். இப்போ வந்து 2025னா 14 ஜென்ரேஷன் நீங்கள் மினிமம் பார்க்குற மாதிரி இருக்கும். 13, 12 எல்லாமே பழைய வேரியன்ட் தான் உங்களுக்கு. ஸோ அது இனிமேல் சேலில் இருக்கும். ப்ரைஸ் கொஞ்சம் கம்பேரிட்டிவ் கம்மியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ப்ரைஸ் ப்ராப்ளம் இல்லைனா செக்யூரிட்டி பேச்சஸ் ப்ளஸ் வந்து அதோடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே இப்போ உள்ள ஜென்ரேஷன் ப்ராசஸர் உங்களுக்கு வந்து ரொம்பவே இம்ப்ரூவ் ஆகி கிடைக்கும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து ஸ்டோரேஜ் எல்லாம் பார்த்தீங்க. ஸோ நாங்கள் நல்லா கேம் விளையாடுவோம்ப்பா, எனக்கு என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னா ஸோ இப்போ நீங்கள் வந்து கிராஃபிக்ஸ் சூஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போ கிராஃபிக்ஸ் பொறுத்தளவில் உங்களுக்கு AMDல இருக்குது, அதே மாதிரி NVIDIAலையும் இருக்குது. ஸோ NVIDIAல பார்த்தீங்கன்னா RTX சைடில் நீங்கள் 30 சீரிஸ் அந்த கொஞ்சம் பார்க்குறது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ கேமிங் சீரிஸ் வந்து நம்ம தனியாக ஒரு வீடியோ போடலாம். ஸோ இப்போ நம்ம வந்து காமனாக ஃபஸ்ட் டைம் பையர்ஸ், அதாவது எப்போ ஒருத்தவங்க வந்து கடைக்கு போகிறீங்க, என்ன கேட்டு எப்படி வாங்கலாம் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா அதுக்கான வீடியோ இந்த வீடியோ. ஸோ இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஓரளவு ஏதாவது சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் டவுட்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதெல்லாம் இன்னும் ஒரு ஷார்ட்டாக ஒரு வியூ உங்களுக்கு சொல்லி முடிச்சிடுறேன் இதில். ஸோ ஃபஸ்ட்டு ப்ராசஸரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கம்பெனி இருக்குது, AMD, Intel. So இந்த ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது தேவை அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். AMD வந்து multi core performance, single core performance நல்லாவே இருக்கும். ஸோ இன்டெல் கம்பேரிட்டிவ்லி ஓகே அப்படி இப்படி தான் இருக்கும். பட் ப்ரிஃபரபிளி பார்த்தீங்கன்னா இன்டெல் வந்து கொஞ்சம் laptop கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பேஸ் சைஸில் பார்த்தீங்கன்னா லைக் இந்த i3, i5 இந்த மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ கொஞ்சம் கேமும் நான் விளையாடுவேன்ப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் AMD சைடே போயிருங்க. ஏன்னா அதில் இன்டெகிரேட்டாகவே உங்களுக்கு வந்து ரேடியன் கிராஃபிக்ஸ் வரும், இங்கேயும் வரும். பட் நான் வந்து கம்பேரிட்டிவ்லி AMD நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து ஒரு 45K அந்த ரேஞ்ச் பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ஹெச் சீரிஸ் ப்ராசஸர் தான் உங்களுக்கு வரும். You series வராது. ஏன்னா யூ எல்லாமே எபோ 80,000 தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ i5ல வேணால் நீங்கள் எடுக்கலாம் you series. நீங்கள் வந்து வித்தவுட் கிராஃபிக்ஸ் நீங்கள் யூ எடுத்தும் பெரிய உங்களுக்கு யூஸ் இருக்காது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ரேம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கம்மி பட்ஜெட்டில் பார்க்குறீங்கன்னா DDR5 பாருங்கள்.
முடியாத பட்சத்துக்கு DDR4 போகலாம். அதுலேயும் கிளாக் ஸ்பீட் பார்த்துக்கோங்க. ஸோ 3.2 ஜிகாஹெர்ட்ஸ், அதாவது 3200 மெகாஹெர்ட்ஸ் கண்டிப்பாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதுக்கப்புறம் ஸ்டோரேஜ் வந்து மினிமம் ஒரு 512 GB average, 1 TB more than enough, ஓகேங்களா? ஸோ 512 GB உங்களுக்கு வந்து NVMe ஸ்டோரேஜாக பார்த்துக்கோங்க. அதுலேயும் எந்த ஜென் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலுக்குள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே லைக் எல்லாம் தட்டி விடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Bye bye.